Sargam 41 அஸ்வமேத யாகம் நிறைவடைதல். மைந்தர்கள் சென்று வெகு காலமாகியும் திரும்பி வராததைக் கண்டு உள் ஒளியால் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் பேரனை பார்த்து சகரன் கூறினார். நீ மகாசூரன், நிறைய படித்தவன், நம் முன்னோர்களுக்கு நிகரான ஆற்றலுடையவன். சித்தப்பன்மார்கள் எங்கே போனார்கள் என்று கண்டுபிடி. அத்துடன் யாக குதிரையை திருடி சென்றவனையும் தேடி கண்டுபிடி. பூமியின் உள்ளே பேராற்றலும் பேருருவமும் கொண்ட பிராணிகள் இருக்கின்றன. அவைகளை எதிர்த்து போராடுவதற்காக போர் வாள் மற்றும் வில் எடுத்துச் செல்வாயாக. வணங்கி போற்றத்தக்கவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்து. இடையூறு செய்பவர்களை கொன்றுவிடு. சென்ற காரியத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு நீ திரும்பி வந்த பின்புதான் என்னுடைய யாகம் நிறைவடையும். பராக்கிரமசாலியான அம்சுமான் பேரனான சகரனுடைய வார்த்தைகளை கேட்டதும் வில்லும் வாளும் தாங்கி புறப்பட்டான். வீரம் மிக்கவர்களான சித்தப்பன்மார்களால் பூமியை குடைந்து தோண்டப்பட்ட வழியிலேயே சகரமன்னன் கொடுத்த குறிப்பின்படி சென்றான் பேரன் அம்சுமான். போகும் வழியில் ஓரிடத்தில் தேவ, தானவ, ராட்சச, பிசாச்ச, பட்சி நாகர்களால் பூஜிக்கப்படும் பேராற்றல் படைத்த ஒரு திசை யானையை கண்டான். அவன் அதனை வலம் வந்து தொட்டு தடவி குச்சலம் விசாரித்து தன் சித்தப்பன்கள் பற்றியும் குதிரை திருடி பற்றியும் கேட்டான். அம்சுமானின் வேண்டுகோளை கேட்டு அந்த திசை யானை, அசமஞ்சன் புதல்வனை, வந்த காரியத்தை முடித்துக்கொண்டு குதிரையுடன் விரைவில் போகப் போகிறாய் என்று பதில் கூறிற்று. அந்த நல்வாக்கை கேட்ட அம்சுமான் மற்ற திக்கஜங்களையும் வரிசையாக பணிவுடன் கேட்கத் தொடங்கினான். பேச்சில் வல்லவைகளான மற்ற திக்கஜங்கள் அவனை போற்றி பூசித்து குதிரையுடன் கூட திரும்பி வருவாய் என்று தெம்பான பதிலை கூறின. அதை கேட்ட பின்னர் தொடர்ந்து சென்ற அந்த மாவீரன் சகரகுமாரர்களான தன் சித்தப்பன்கள் சாம்பல் குவியலாக கிடந்த இடத்தை சென்றடைந்தான். அம்சுமானுக்கு சித்தப்பன்கள் கபிலரால் எரிக்கப்பட்டார்கள் என்பதை அறிந்ததும் அளவில்லாத துயரம் உண்டாயிற்று. சகரகுமாரர்கள் அழிக்கப்பட்டதால் துக்கம் மேலிட கேவி கேவி அழுதான். துயரம் கவலைகளால் ஆட்கொள்ளப்பட்ட அந்த வீரன் அஸ்வமேத யாக குதிரை அருகிலேயே திருந்திக் கொண்டிருப்பதை பார்த்தான். அரசகுமாரர்களுக்கு நீர்க்கடன் செலுத்த விரும்பிய அவன் தண்ணீருக்காக இங்கும் அங்கும் பார்த்தான். ஆனால் நீர்நிலை எதுவும் கண்ணில் படவில்லை. நெடுந்தொலைவுக்கு பார்வையை செலுத்தி பார்த்தான். அப்போது அவனுடைய சித்தப்பன்களின் மாமனும் அனலை போல் ஒளிர்பவனும் பறவைகளின் தலைவனுமான கருடனை கண்டான். வினத்தையின் மைந்தனான மகாபலமுடைய கருடன் அவனை பார்த்து, வீரனே, சித்தப்பன்மார் இறந்தது குறித்து வருந்தாதே. அவர்கள் உலக நன்மைக்காகவே வதம் செய்யப்பட்டார்கள். பேராற்றல் படைத்த இவர்கள் ஒப்புயர்வற்ற கபிலரால் எரிக்கப்பட்டு மாண்டார்கள். அதனால் இவ்வுலகத்தின் தண்ணீரால் பிதிரர் கடன்களை கொடுப்பது சரியானது அல்ல. இமவானின் மூத்த புதல்வி கங்கை, அவள் நதியாக இருக்கிறாள். அந்த கங்கையின் புனித நீரை கொண்டு பித்ருக்களான சித்தப்பன்களுக்கு தர்ப்பணம் செய். சாம்பல் குவியலாக்கப்பட்டுவிட்ட இவர்களை புனிதமான கங்கை நீர் நனைக்கட்டும். சாம்பல் குவியலாகிவிட்ட 60,000 சகரபுத்திரர்களை மக்களை கவர்ந்திழுக்கும் கவின்மிகு கங்கை தன் நீரால் நனைத்து ஸ்வர்கலோகத்திற்கு அனுப்பி வைப்பாள். எனவே தேவலோகத்திலிருந்து மண்ணுலகிற்கு கங்கையை கொண்டு வா. மேலுலகில் உள்ள கங்கையை கீழேயுள்ள இவ்வுலகுக்கு கொண்டு வர உன்னால் முடியுமானால் முயற்சி செய். பெரும் பேறு பெற்றவனே, மனத்தை தைரியப்படுத்தி கொண்டு இப்போது குதிரையுடன் செல்வாயாக. உன் பாட்டனாரால் ஆரம்பிக்கப்பட்ட யாகத்தை பூர்த்தி செய்வதற்கு இதுதான் வழி. கருடனின் ஆலோசனைப்படி மகாவீரனான அம்சுமான் குதிரையை அழைத்து கொண்டு வேகமாக திரும்பி வந்தான். யாக தீட்சையில் இருந்த மன்னன் சகரனிடம் நடந்தவை அனைத்தையும் விவரமாக கூறினான். கருடன் கூறிய ஆலோசனையையும் சொன்னான். அம்சுமானிடமிருந்து பயங்கரமான செய்திகளை கேட்ட அரசன் உரிய நியமங்களோடும் விதிமுறைகளோடும் யாகத்தை பூர்த்தி செய்தான். அஸ்வமேத யாகத்தை நிறைவு செய்துவிட்டு ராஜ்யலட்சுமியை உடைய சகரன் தன் நகரத்திற்கு திரும்பிச் சென்றான். கங்கையை கொண்டு வருவது குறித்து பலவிதமாக சிந்தித்தும் எந்த விதமான நிச்சயத்தையும் எட்டவில்லை. அந்த விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்காமலே நீண்ட காலம் கடத்தி 30,000 ஆண்டுகள் அரசு செலுத்தி வானுலகை அடைந்தான். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 41வது சர்க்கம் முற்றிற்று.